இப்போ நண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை சொல்கிறேன். நண்டு வந்து தேவையான அளவு எடுத்துக்கிட்டு ஏழு நண்டு, மிளகாத்தூள், பூண்டு, தேங்காய், மிளகு, ஜீரகம், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இது ரெண்டும் நிறையா வச்சுருக்கேன். இது தேவையான அளவு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. இது ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ அப்புறம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றலாம். இப்போ எண்ணெயை ஊற்றுறேன். ஹீட் ஆயிடுச்சு. நான் வெந்தயம் சொல்லலை, வெந்தயம் போட்டு சேர்த்துக்கணும் கொஞ்சம். ஏன்னா அந்த நண்டு ஹீட் இல்லை, அதனால் வெந்தயம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடணும், பச்சை மிளகாயும் போட்டுடணும். போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போடலாம். இது வீடியோ எடுக்கிறதுக்காக முன்னாடியே நான் நண்டை க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் இதெல்லாம் வதக்கிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் நண்டு க்ளீன் பண்ணலாம். இல்லை இது வதங்கிட்டு இருக்கும்போதே நண்டை க்ளீன் பண்ணலாம். முன்னாடியே பண்ணிட்டா அது அப்படியே தண்ணியாக ஆகிடும். இப்போ க்ளீன் பண்ண நண்டை வச்சு போட்டுடுறேன் நான். மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் இருக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
அப்புறம் தேவையான அளவு உப்பு போடணும். ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். அதிகமாச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருக்கேன். அரிசி கழுவின தண்ணி இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி இதோ இந்த தண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணி தான் ஊற்றுறேன். இது மூழ்கிற அளவு போடணும். நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றலாம் தண்ணியை. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால அது திக்காயிடும். அது தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காயை போட்டு நிறையா இருந்துச்சுன்னா ரெண்டு டைம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் போடும்போது என்னென்ன போடுறேன்னு சொல்லிடுறேன். இது போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இவ்வளோ பெருஞ்சீரகம் போடணும். போட்டுட்டு ஒரு நாலு பல் பூண்டு போடணும். இதை போட்டு அரைக்கணும். அப்புறம் மீதி இருக்கிற இந்த தேங்காயும் சேர்த்து அரைச்சி இப்போ இல்லை கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி ஊற்றணும். அது எப்போ அரைச்சி ஊற்றணும்னு நான் சொல்கிறேன். இப்போது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ அதை நல்லா அரைச்ச தேங்காயை ஊற்றலாம். தேங்காய், பெருஞ்சீரகம், நாலு பல் பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். அதை ஊற்றுறேன் நான். எனக்கு அது குழம்பு நிறையா வேணுன்றதால நான் வந்து ஒரு சின்ன தேங்காய் ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட்டேன். தேங்காய் ரொம்ப பிடிக்காதவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் ஒரு விஷயம் செய்யணும். அதுதான் இந்த குழம்புக்கு ஹைலைட்டு, வாசனை எல்லாம். அது அதுக்கப்புறமா சொல்கிறேன். இந்த மிளகு கொஞ்சம் பூண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பூண்டு, மிளகு மிளகு இவ்வளோ மிளகு, இதை நம்ம அந்த நசுக்கிற கல்லில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கணும். அது கடைசியாக சேர்க்கணும். அதுதான் இந்த குழம்போட வாசனை, டேஸ்ட்டும் நல்லா தூக்கி கொடுக்கும். நான் நுணுக்கி வச்சு அப்புறமா காட்டுறேன். இப்போ பாருங்கள், குழம்பு கொஞ்சம் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதான் மிளகும் பூண்டும் நுணுக்கி வைக்கணும். இல்லைன்னா அம்மி இருந்தால் அம்மியில் வந்து நசுக்கி வச்சிடலாம். அரைக்கக்கூடாது, நசுக்கணும். அந்த நுணுக்கினதை வந்து என்ன பண்ணணும், இப்படி மேலே போடணும்.
கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிடணும், கொதிக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கலந்து விடணும். கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சோண்டு அப்படியே போடுறேன். லாஸ்ட்டாக போட்டால் தான் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே போட்டு அப்படியே மூடிடணும். அப்படியே மூடிடணும். மூடினாதான் அந்த வாசனை அப்படியே நல்லா அப்படியே இருக்கும். இந்த குழம்பு வந்து சளி பிடிச்சிருந்தா இதை சாப்பிட்டா சளியெல்லாம் அப்பளோ அப்படியே இறங்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். இப்போ நண்டு குழம்பு ரெடி ஆயிடுது. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.